Divine Dinesh அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். மே மாதம் எண்டில் தான் குரு பயிற்சி நடந்தது. அப்புறம் அக்டோபர் ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா குரு அதிசாரம் நடந்தது. இது என்னங்க புதுசாக வக்ர பயிற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன இவ்வளோ வருது, நான் எதை தான் ஃபாலோ பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கோள்கள் கிரகம் ஒரு வட்ட பாதையில் வருது, ஒரு இடத்துல நிற்கும், திருப்பியும் பின்னாடி போகும், முன்னாடி போகும், திருப்பியும் ஸ்டார்ட் ஆகும், அந்த மாதிரி தான். ஸோ இப்போ நம்ம வந்து வக்ர பயிற்சி பார்த்துக்கோம். மே மாதம் ஒரு 22 அந்த டைமில் வந்து குரு பயிற்சி நடந்தது. அதாவது ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு வந்தார், சூப்பர். அதுக்கப்புறம் இங்கே வந்து மிதுனத்தில் ஒரு வருஷம் இருக்கணும். ஆனால் இப்போ அந்த கிரகம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போச்சு. ஸோ கடக ராசிக்கு கொஞ்ச நாள் வந்தது, ஒரு அக்டோபர் 18 அந்த மாதிரி வந்தது. அக்டோபர் 18லேருந்து ஒரு நவம்பர் 11 வரைக்கும் இருக்குது. சரி, இப்போவும் நவம்பர் 11 தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் டிகிரிகள் பின்னாடி போகும். அதுதான் பின்னாடி போகிறதா வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த வக்ர பயிற்சினால சில பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் மாறப்போகுது. குருன்றது சுபகிரகம், அதனால நல்லதே தான் நடக்க போகுது. வீடு மாறுதுன்னா அச்சச்சோ என்ன நடக்கும்னு பயப்படுறதுக்கு இல்லை. ஒரு ஒரு வீடு மாறும்போது அதோடைய பலன்கள் மாறும். எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு நல்லதான். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு வீட்டில் இருந்தது ஒரு பலன் இருந்தது, இப்போ அடுத்த வீட்டுக்கு மூவ் ஆகும்போது இன்னொரு நல்ல பலன் வரப்போகுது. அது என்னென்ன பலன்றதை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் நம்ம ஒவ்வொன்றும் இப்போ நம்ம பார்த்துட்டு வரப்போகிறோம். அன்பான அழகான ஒரு ஜொலி ஜொலிப்பு முகத்தோடு இருக்கிறவங்க தான் கடகராசி. நீங்கள் கடகராசி பார்த்தோட்டுமே சொல்லலாம், அந்த பெரிய ஸ்மைல், ஒரு முழு நிலவு முகம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கும் கடகராசி. ஒரு தாயோட அன்பும் ஒரு முழு நிலவோட முகம் மாதிரி இருக்கும். எப்பவுமே ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட இருக்கும். அவங்க கஷ்டப்பட்டாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. அதுதான் கடகராசி, நீர் ராசி. சரி, உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்க போகுது? ஜாக்பாட் ராசிகளில் நீங்களும் ஒருத்தர். ஏன்னா குரு அதிசாரமும் உங்களில் தான் இருந்தது ஒன்று. இப்போ வக்ரமாக இருந்தாலும், வக்ரம்னா என்ன, பின்னோக்கி போகிறது. பின்னோக்கி போனாலுமே உங்களுக்கு டிசம்பர் 5 இல்லை 10 வரைக்குமே உங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறார். சரிங்களா? அதனால் அதுக்கப்புறம் தான் அவர் மிதுனத்துக்கு மாறுறாங்க. அது வரைக்குமே உங்களுக்கு வந்து நேரம் நல்லா தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமும் நல்லா தான் இருக்குது. ஏன்னா அந்த 12ஆம் வீடு உங்களுக்கு விரயமானாலும் சுப விரயமாக நடக்கும். சரிங்களா? அது ஒவ்வொன்றா இப்போ பார்த்துட்டு வருவோம். இப்போ உங்கள் வீட்டிலே இருக்கிறதுனால நீங்கள் முக்கியமான விஷயங்கள் எதை எதை முடிக்கணுமோ அது எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு டிசம்பர் 4க்கு முன்னாடி முடிச்சிருது சூப்பர். சரி, இப்போ எது எதெல்லாம் நம்ம வந்து முடிக்கலாம்? இப்போது 6ஆம் வீடு சம்மந்தமாக என்னென்ன இருக்கோ இதெல்லாம் 5, 6 சம்மந்தமாக என்னென்ன இருக்கோ முடிக்கலாம். பசங்களுக்கு ஏதாவது செய்யணும், ஃபேமிலிக்கு ஏதாவது செய்யணும், இதெல்லாம் முடிக்கலாம். உங்களுக்கு எதிரிகள் தொல்லை வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பிளாக் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கோர்ட்டில் ஏதோ கேஸ் இருக்குன்னா இந்த டைம் இந்த டிசம்பர் 4க்குள்ளேயே உங்கள் அட்வொகேட் கிட்ட பேசி என்னென்ன ஃபைல் பண்ணணுமோ அதெல்லாம் ஃபைல் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு நீங்கள் ஏதோ ட்ரை பண்ணுறீங்க, யாரோ ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்கு முன்னாடியே டிசம்பர் 5க்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஒருத்தரும் ப்ரொமோஷனுக்கு டாக்குமெண்ட் எழுதணும். அந்த டாக்குமெண்ட்டில் எழுதி மேனேஜருக்கு அனுப்பிச்சிடுங்க. மேனேஜர் சொல்லுவார், இதுக்கு என்னப்பா ஒன்றும் டைம் இருக்குப்பா, ஃபெப்ரவரி பார்த்துக்கலான்னா அவங்க பார்த்துக்கிட்டோம், உங்கள் டைம் இப்போ நல்லா இருக்குது. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் பண்ணணுமோ இது வரைக்கும் என்னென்ன பண்ணீங்களோ, அது அடுத்த 3 மாதம் இருக்குது ப்ரொமோஷனுக்கு எழுத, ஆனால் இது வரைக்கும் என்னென்ன பண்ணீங்களோ அதெல்லாம் எழுதி ஒரு டாக்குமெண்ட் எழுதி மேனேஜருக்கு அனுப்பிச்சிருங்க. அந்த எனர்ஜி ஆக்டிவேட் பண்ணுறாங்க. உங்கள் டைம் நல்லா இருக்குது, டிசம்பர் 4க்கு வரைக்கும் ரொம்ப ஹையாக இருக்குது. அந்த டைம் நல்லா இருக்கும் போது என்னென்ன விஷயத்தை நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அதை வந்து இனிஷியேட் பண்ணுறங்க, ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நடக்குதா நடக்கலையா இதெல்லாம் அடுத்து. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. ஏன்னா கடமையை செஞ்சால் பலன் ஆட்டோமேட்டிக்காக வரணும், இதுதான் நியதி. ஸோ உங்களுடைய என்னென்ன விஷயமோ அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இது ஒன்று. அடுத்து இப்போ யார் யார்கிட்டேருந்து பணம் வரணுமோ இல்லை நீங்கள் ஏதாவது அடைக்கணுமோ அது எல்லா விஷயத்தையும் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ எனக்கு யார் யார்கிட்டேருந்து பணம் வரணுமோ எல்லார்ட்டையும் லிஸ்ட்டு போட்டேன். அந்த லிஸ்ட்டு போட்டு நான் எல்லாருக்கும் மெயில் அனுப்பிச்சிட்டேன். இப்போ இந்த இந்த இடத்துலேருந்து எனக்கு பணம்னு எல்லாருக்கும் மெயில் அனுப்பிச்சிட்டேன். வரத்து வரட்டும், அவன் அனுப்புகிறான் அனுப்பல அது எல்லாமே அடுத்து. உங்கள் கடமை நீங்கள் அந்த இனிஷியேஷன் பண்ணுறங்க. அந்த எனர்ஜி உங்களுக்குன்னு இப்போ ஹையாக எனர்ஜி இருக்குல்ல, அந்த எனர்ஜி போய் அங்கே ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதே தான் உங்களுக்கு நீ ஹையர் ஸ்டடீஸ் போகிறீங்க, எனக்கு வந்து அடுத்த சம்மர் இன்டேக்கில் தான் எடுக்க போகிறேன், எனக்கு ஒன்றும் டைம் இருக்குன்னா பரவாயில்ல, அப்ளிகேஷன் இப்போவே போட்டுடுங்க. திருப்பியும் சொல்கிறது, உங்கள் டைம் நல்லாயிருக்கு. ஜாபுக்கு என்ன சார் நீங்கள் வரிசை எல்லா வீட்டையும் சொல்லுவீங்க. இப்போ குருனா என்ன, 5 7 9 இந்த வீடு தான் சொன்ன, நீங்கள் நிறைய வீடு சொல்கிறீங்களேன்னா இப்போ குரு வந்து கடகம் மிதுனம் இது ரெண்டுத்து உள்ளேயும் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காரு, சரிங்களா? அதனால் உங்களுக்கு எல்லாமே டபுள் டபுள் டபுளாக வேலை செய்யும். ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம 5 7 9ன்னு சொன்னோன்னா 4 5 6 7 8 9 இது எல்லாமே வேலை செய்யும். ஸோ இது சம்மந்தமாக எல்லாமே பண்ணலாம். அப்போனா என்ன, உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் முக்கியமான விஷயம் இருக்கோ எல்லாத்தையுமே ஒரு குலுக்கு குலுக்கி எடுத்துருவார். விஷயம் என்னென்னா நல்ல விஷயம், நல்லது, அதனால் அதை பண்ணிடுங்க. முக்கியமாக என்னென்னா இப்போ குரு வந்து முழு சுப கிரகமாக இருந்தாலும் குருவோட ஒரு தன்மை என்னென்னா எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக்கிடுவார். நீங்கள் வந்து ஒரு 10% ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு 50% ஆக்கிடுவார். ஒரு அடி எடுத்து வச்சுன்னா அதை வந்து ஒரு 10 அடிக்கு எடுத்து வச்ச மாதிரி உங்களை புஷ் பண்ணுவார். அதே தான் உடம்பு சரியில்லாதவங்களுக்கும் சின்னதாக ஏதாவது அடிபட்டிருக்கு, சின்னதாக ஏதோ கட்டி வந்திருக்குன்னா கூட இந்த டைம் சிலருக்கு வந்து ஜாதகம் சரி இல்லைன்னா அதை வந்து பெருசு பண்ணிடுவார். ஆமாம், குருன்றது எந்த கிரகமுமே முழு சுபகிரகமோ இல்லை முழு பாவ கிரகமும் இல்லைங்க. நம்ம சனி வந்து பாவ கிரகம், ராகு பாவ கிரகம்னு. ஆனால் சனியும் ராகுவும் கொடுத்தாங்கன்னா அவங்கள மாதிரி நம்மளுக்கு பணத்தை அள்ளியோ பதவி அள்ளி கொடுக்குறவங்க யாரும் இல்லை. அதே மாதிரி குரு வந்து முழு சுபகிரகமாக இருந்தாலும் ஒரு நோய் ஸ்தானத்தை பார்த்துட்டாருன்னா சரியும் பண்ணுவார், நோய் சரியில்லைன்னா நோயை பெருசும் ஆக்குவார். ஸோ குரு பகவானுடைய தன்மை, அந்த பிளானட்டோடைய தன்மை என்னென்னா இருக்கிறத பெருசாக்கணும். ஸோ யாருக்காவது ஏதோ ஒரு எனக்கு வந்து ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்குது, எனக்கு உடம்பு கொஞ்சம் முடியாமல் இருக்குது, இல்லை எனக்கு பிரச்சனை ஏதோ ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குன்னா இந்த டைம் இந்த டிசம்பர் 4க்குள்ளே அதை சரி பண்ணுறதுக்கு என்னென்ன மெஷர் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். அது பெஸ்ட். அதை எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதோட எனர்ஜி வந்து உங்களுக்கு தானாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு ரிசல்ட் வரும். சரி, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன். அம்மன் நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. அதை வியாழக்கிழமையில் வழிபடுறது ரொம்ப நல்லது. தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை நீங்கள் வழிபடலாம், சரிங்களா? இல்லை சத்யநாராயணா வழிபடலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லோ கலர் இல்லை ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு போடுங்க, உங்களுக்கு சக்ஸஸ் அதிகமாக வரும். All the so நம்ம வந்து குரு வக்ரம் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ குருவோடைய வக்ரம் எப்போ, டேட் என்ன? நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 4 வரைக்கும் தீவிரமாக இருக்கும் வக்ரம். அந்த 4ன்றதை டிசம்பர் 10 வரைக்குமே நீங்கள் சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ஒரு மாதமே உங்களுக்கு அதோடைய தாக்கம் இருக்கும். இந்த வக்ரம் வந்து எப்படின்னா கடகத்துலேருந்து நடக்குது, சரிங்களா? இப்போ கடகத்துக்கு தான் அதிசாரத்தில் வந்தது. வக்ரம்ன்றது பின்னோக்கி போகுது, கடகத்து உள்ளேயே அந்த டிகிரி மாறிட்டே போகுது, மேலே பேக்வேர்ட் போயிட்டே இருக்குது, மிதுனத்தை நோக்கி போயிட்டே இருக்குது. ஸோ இந்த ஒரு மாதம் வந்து கடகத்து உள்ளேருந்தே வக்ரம், அதனால் கொஞ்சம் பலன்கள் மாறும். இந்த வக்ரம்ன்றது என்னென்னா அந்த ஜூபிட்டர் குருன்ற கோள் வந்து ரிவர்ஸ் கியரில் போகுது. நம்ம காரில் போகிறோம், ரிவர்ஸ் கியர் போடும்போது எப்படி இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடணும்னா அந்த ஸ்ட்ராங் தான் இது. இதுக்கப்புறம் மிதுனம். மிதுனத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டிசம்பர் ஒரு 5ல் மிதுனம் போயிடும். அதுலேருந்து ஒரு 90 டேஸ், மார்ச் 11, 2006 வரைக்கும் இருக்கும் ஒரு 90 டேஸ். அது ஒரு குரு வக்ரம் தான். நம்மளுக்கு சூழ்நிலைகள் அமைஞ்சால் நம்ம அதை பற்றியும் ஒரு தனி பதவி போடுவோம். ஸோ இந்த ஒரு மாதத்துக்கான குரு வக்ரம் ஒரு ஒரு ராசியும் என்னென்ன பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த மாதிரி துணிகள் நீங்கள் உடுத்தணும், எந்த மாதிரி தானங்கள் கொடுக்கணும், எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணால் நல்லது கெட்டது, இது ஒவ்வொன்றும் நம்ம பிரித்து பிரித்து ஒரு ராசிக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து நிறைய பேர் வந்து இது எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் இல்லை, ஒர்க் ஆகலைன்னா அது எப்படி நம்ம வந்து ஒரு இது நம்பிக்கையாக சொல்லலை, இந்த கிரகம் மேலே மாறுது, குருன்ற ஒரு கோள் வந்து நிஜமாலே அந்த வட்டப்பாதையிலேருந்து திருப்பி ரிவர்ஸ் போகுது. இது வந்து ஒரு சயின்ஸ். நீங்கள் நல்லா நீங்கள் பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாகவே இன்றைக்கி என்ன 22ஆம் தேதி ஷூட் எடுக்கிறோன்னா லாஸ்ட் ஒரு வாரமாகவே அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் உங்களுக்கு திருப்பி நடக்கும்.
நீங்கள் மே மாதம் அந்த டைமில் உங்களுக்கு நீங்கள் சில பேர்கிட்ட பேசியிருப்பீங்க. அந்த மக்கள் ஒரு 6 மாதம் கேப் கழிச்சு இப்போ உங்ககிட்ட திருப்பி ஃபோனில் பேசுவாங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும். இதுதான் பேட்டர்ன். ஒரு ஒரு கிரகம் நகரும் போது ஒரு ஒரு விஷயத்தை தூண்டும். உங்கள் லைஃப்பில் நடக்கும். இது எல்லாருக்கும் நடக்கும். யார் யாருக்கு நடந்திருக்குன்றதை கமெண்ட்டில் போடுங்க. இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது எவ்வளவு அக்யூரேட்டாக நடக்குதுன்றது. உங்களுக்கு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இன்னும் தெளிவாக வேணும். உங்களுக்கு கல்யாணத்தை பற்றியோ இல்லை வேலை இல்லை பிஸ்னஸ் எது சம்மந்தமாக வாழ்க்கையில் எது சம்மந்தமான விஷயங்கள் கேட்கணுன்னாலும் என்னை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ராசி லக்னம் நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்னும் டீப்பாக எந்த கடவுளை வழிபடணும், இந்த குரு அதிசாரமோ வக்ரமோ இல்லை வக்ரம் மிதுனம் போயிட்டு பார்க்குமோ இல்லை ஓவரால் லைஃபுக்கு எப்படி நம்ம வாழ்க்கையை எடுத்துகிட்டு போனால் நம்ம வாழ்க்கையில் இன்னும் முன்னேறிட்டே போக முடியுன்றது இன்னும் தெளிவான விளக்கத்தை வந்து என்னால் இன்னும் அதிகமாக கொடுக்க முடியும். உங்கள் எல்லாருக்குமே இந்த குரு வக்ர பயிற்சி நல்லதாகவே நடக்கணும். குருன்றது ஒரு முழு சுபகிரகம். அந்த சுபகிரகத்தில் உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாமே நல்லதே நடக்க வாழ்க வளமுடன்.